அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எட்டாம் வகுப்பு பருவம் ஒன்று இயல் இரண்டு இரண்டாவது பாடம் பட்டமரம் பாடம் பாக் மதிப்பீடு வினாக்கள் பார்க்கலாம் வாங்க. பேஜ் நம்பர் இருபத்தி ஒம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மலர்களிலிருந்து வரும் டேஷ் வண்டுகளை இருக்கும் கந்தம். மரத்தின் உடையாக குறிப்பிடப்படுவது டேஷ் ஆகும் பட்டை. வரும் என்று என் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வரும் ப்ளஸ் என்று. கிழிந்து ப்ளஸ் எழில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கிழிந்தெழில். நயமறிக்க பாருங்க. பட்டமரம் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை, மோனை, இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. பேஜ் நம்பர் இருபத்தி எட்டில் அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க. எதுகை, மோனை, இயைபு இது எல்லாம் தான். அடுத்து குருவினாக்கள் மூணு இருக்குது. பட்டமரம் எதனை நினைத்து கவலை அடைந்தது? பக்க எண் இருபத்தி ரெண்டு பாருங்க. பாடலின் பொருள் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்களேன். வருந்தினாயோ அப்படின்னு இருக்கிறதுக்கு வருந்தியது நாயோ அப்படின்றத அடிச்சுக்கோங்க. இலைகளற்ற அதுலேருந்து வருந்தியது வரைக்கும் ஃபஸ்ட்டு குருவினாக்கு. அடுத்து பட்டமரம் எதனால் தனது அழகை இழந்தது? அதுக்கும் இருபத்தெட்டாம் பக்கம்தான். அதில் ஃபஸ்ட்டு பத்தமா செகண்ட் விட்டுருங்க. தேர்டு இதில் பாருங்களேன். மரம் என்னும் பெயர் மாறி கட்டை என்னும் பெயரை பெற்று துன்புற்று கருகியது. கருகினாயே அப்படின்னு இருந்தது கருகியது அப்படின்னு எழுதிக்கோங்க. உனது உடையாகிய பட்டை கிழிந்ததால் அழகு முழுத முழுவதும் இழந்தது. இழந்தாயே அப்படின்ருக்கு இழந்தது அப்படின்னு மாற்றிக்கோங்க. இதை குருவினா ரெண்டுக்கான விடை. அடுத்து பாருங்க குருவினா மூணு. பட்டமரத்தின் கிளைகளுக்கு உவமையாக கூறப்படுவது எது? பட்டமரத்தின் கிளைகளுக்கு உவமையாக கூறப்படுவது உவமையாக மனிதனின் கைகள் கூறப்படுகிறது. கூறப்படுவதுன்றிருக்கு கிறது கூட கூறப்படுகிறதுன்னு எழுதிக்கோங்க. எதுன்றதை அடிச்சுக்கோங்க. இதுதான் குருவினா மூணுக்கு. சிறுவினாக்கு பாருங்க. ஏட்டில் எழுதிய பழங்கதையாக முடிந்தவை எவை? அதுக்கு பாயிண்ட்டாக எழுதணும். ஒரு நாலு பாயிண்ட்டு கிட்ட இருக்குது, சொல்கிறேன் குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் இங்கே எழுதிக்கோங்க. மரம் பசுமையாக இருந்தது, first point. Second point பாருங்கள். பாடும் பறவைகள் எல்லாம் அதுலேருந்து பாடியது வரைக்கும் செகண்டு. பனி மூடிய அதுலேருந்து அடுத்த லைனில் கொடுத்தது வரைக்கும் தேர்டு. ஆடும் கிளைகளில் சிறுவர்கள் விளையாடியது அது வரைக்கும் ஃபோர்த்து. நான் இங்கே தேர்டுன்னு தப்பாக குறிச்சிருக்கேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த பாடத்துக்கான மதிப்பீடு வினாக்கள். வீடியோ பார்க்குறவங்க யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.